இந்த கதையின் பெயரோ யானை புகட்டிய பாடம். ஒரு ஊர்ல ஒரு யானை தினமும் பாகனுடன் அந்த ஆற்றிற்கு குளிக்க செல்லும். வழியில் இருப்பவர்கள் தினமும் அதற்கு சாப்பிட ஏதாவது கொடுப்பார்கள். வழியில் ஒரு தையல் கடை இருந்தது. அன்று அந்த தையல்காரன் ஒரு வாழைப்பழத்தில் ஊசியை சொருகி யானைக்கு சாப்பிட கொடுத்தான். யானையும் அதை வாங்கி சாப்பிட்டது. ஊசி அதன் வாயில் குத்தியது. யானைக்கு வலித்தது. இதை பார்த்த தையல்காரன் வயிறு குலுங்க சிரித்தான். யானை ஏதும் செய்யாமல் பாகனுடன் போய்விட்டது. குளித்துவிட்டு வரும்பொழுது தனது துதிக்கையில் சேற்றை வாரிக்கொண்டு வந்தது. அந்த தையல் கடை வந்ததும் சேற்றை தையல்காரன் முகத்தில் பாய்ச்சியது. கடையில் இருந்த புது துணிகள் எல்லாம் அழுக்காகி விட்டன. யானைக்கு ஊசியை சாப்பிட தந்த தையல்காரனுக்கு நல்ல பாடத்தை புகட்டிவிட்டு சென்றது அந்த யானை. இனி அந்த தையல்காரன் இது போன்ற தவறுகளை செய்ய மாட்டேன் என்று சத்தியம் செய்து கொண்டான் தன் மனதில். நன்றி, வணக்கம்.